Sri Chakram Bakthi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. அடர்ந்த காடு, பசுமையான காடு, மேலே இருக்கிற சூரிய வெளிச்சம் கூட தரையில் விழாத அளவுக்கு அடர்ந்த காடு, பச்சை பசேல்ன்ற பசுமை, நீர்வெளிகள், புல் பரப்புகள், விலங்கினங்கள் எல்லாம் இப்படி இருக்குது. அந்த காட்டில் ஒரு மான், இந்த மான் கஸ்தூரி மான் பேருங்க. வாசனை திரவியங்களுக்கு வந்து பேர் போனது வந்து அத்தர், ஜவ்வாது, வாசனை திரவியங்கள். அதில் கஸ்தூரி, அந்த கஸ்தூரி இது ஒரு மானினம். அந்த மானினத்தில் தன் உடம்புலேயே ரோமங்கள் நிறைய வரும் இல்லையா மானுக்கு, அதுதான் கத்தரித்து அதை கஸ்தூரி ஒரு வாசனை திரவியமாக பயன்படுத்துவாங்க. அந்த வாசனை திரவியம் கொண்ட அந்த மானுக்கு ஒரு நறுமணம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த நறுமணம் எங்கேருந்து வருது, எங்கேருந்து வருது, ரொம்ப தேடி அங்கே வருது இங்கே வருதுன்னு அது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அங்கே வருது வாசனை அந்த பக்கம், இந்த பக்கம் வருது வாசனை இந்த பக்கம் ஓடும், இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சின்ன குட்டி மானாக இருந்து வளர்ந்து பெருசாகி ஒரு நிலைக்கு வந்த பிறகு இன்னும் கூட அந்த வாசனை எங்கேருந்து வருதுன்னு அதுக்கு தெரியாது. உடனே என்ன பண்ணும், வயது முதிர்ந்து தள்ளாத நிலைமையில அது வந்து அந்திம காலம், அந்த அந்த ஆத்மா பிரிய நேரத்தில் அந்த கழுத்து வந்து சாஞ்சி தோல் மேலே வந்து அப்படி அப்படி விழும். அப்படி விழும்போது ஆஹா, இந்த வாசனை நம்ம உடம்புல இருந்து தானே வருது, இது இது நமக்கு தெரியலையே, எங்கேயோ வீசுது எங்கேயோ வீசுது, தேடிக்கிட்டே சுற்றி சுற்றி வந்தோமே அப்படின்னு சொல்லு நினைக்கும் போதே அந்த மானுக்கு உயிர் பிரிஞ்சிடுது. உயிர் பிரிஞ்ச உடனே என்ன பண்ணுது, இதுதான் இப்போ இந்த பாடல் இங்கே ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு ஜீவாத்மாவும் ஒவ்வொரு ஜீவாத்மாவும் பிறக்கும்போது எப்படி இருக்காங்க, எங்கேருந்து வந்தோம், எங்கே போக போகிறோம், ஏன் இங்கே இருக்கிறோம், இப்படி இறைவன் சொல்லி அனுப்புகிறான். ஆனால் வந்து அந்த ஜீவாத்மாக்கள் வந்து அது எதுவுமே செய்யறதில்ல. அது அது மாதிரி இப்போ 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 தான் இந்த பாடல் ஒன்று வருதுங்க. சித்தமிசை குடிகொண்ட செம்பொருளே, ஜெகமெங்கு முன்னை நான் தேடி அலைவதேனோ, செம்மையறி வாளெறிந்து தேக ஆதிக்கத்துள் இசைந்து எம்மை புலப்படவே யாமறிவது என்னாலோ. இந்த பாடல் தாயுமான சுவாமிகள் எழுதினாரு, இயற்றினார். எழுதுறது நம்மளாம் எழுதுனா எழுதுறது தாயுமான சுவாமிகள் இயற்றினார். அப்போ அந்த மான் எப்படி வந்து நறுமணம் எங்கே வருது எங்கே வருது எங்கே வருதுன்னு தேடி தேடி அலையுதோ, அதே போன்று தான் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் கடவுள் எங்கே கடவுள் எங்கன்னு தேடி தேடி ஒவ்வொரு ஆலயமாக போகிறோம். ஆலயங்கள் போகிறது தவறுன்னு சொல்ல வரலைங்க. ஊன் உடலே ஆலயம், அந்த ஒரு பாடல் வரும், ஊன் உடலே ஆலயம். இந்த உடம்புக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான், அது குண்டலினி சக்தியாக இருக்கான். நம்ம என்ன நினைச்சி அந்த குண்டலினி சக்தியை நம்ம சரியானபடி பயன்படுத்தினால் நம்ம நினைச்சது நடக்கும்.
நடந்தது இனிக்கும், ஒரு சொல் வாக்கு பலிக்கும். அது மாதிரி இந்த ஆத்மாக்கள் தேடி தேடி இறைவன் எங்கே எங்கே அலையும் போது தனக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான்றது கடைசியாக அந்த மான் எப்படி உணர்தோ அதே போலதான் மனிதன் உணர ஆரம்பிக்கிறான். அந்த ஜீவாத்மாக்கள் அத்தனையும் வந்து இறைவன் எங்கே எங்கன்னு தேடும்போது செம்மையறி வாளறிந்து தேக ஆதிக்கத்துள் இசைந்து, இந்த தேக ஆதிக்கத்துள் இசைந்து அதுக்குள்ளே இசைந்து ஒரு இசைக்குள்ள ஒரு நாதம், நாதத்துக்குள்ள ஒரு தாளம், தாளத்துக்குள்ள அப்படி இசைந்து ஓடக்கூடிய அந்த அந்த ஜீவனை இன்னும் என்னால் கண்டுபிடிக்க முடியலையே, அது என்னைக்கு தான் நான் கண்டுபிடிப்பேன், எம்மையாம் அறிவது என்னாலோ அப்படின்னு அந்த ஆத்மா வந்து ஏங்கி ஏங்கி நிற்கும். அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதை விடுத்து நம்ம வந்து ஆலயம் ஆலயமாக சென்று இறைவனை தரிசிக்கிறோம். அதை விடுத்து நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மனசாட்சிக்கு பயந்து செய்யும் பொழுது இறைவனே நம்மை தேடி வருகிறார் என்பது இந்த பாடலுடைய உட்கருத்து. ஸ்ரீ சக்கர பக்தி நேயர்களுக்கு பிரிதொரு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்தித்து உரையாடுவோம். ஜோதிடர் சரவணாமிர்தம்.